உலகப்புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவையொட்டி 4.26 கோடி ரூபாய் பணம் மற்றும் 1279 கிராம் தங்கத்தையும் பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த அக்டோபர் மாதம் உலகப்புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமன்றி கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு வெளிமாநிலங்களிலிருந்தும் லண்டன், மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் 15 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து கோவில் உண்டியலில் காணிக்கைகளை செலுத்தினர். மேலும் திருவிழா நாட்களில் ஏராளமான பக்தர்கள் மடிப்பிச்சை எடுத்தும் கோவில் உண்டியவில் காணிக்கைகளை செலுத்தி வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இந்த நிலையில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கையை எண்ணும் பணி நடைபெற்றது. கோவில் தக்கார் அருள்முருகன், இணை ஆணையர் ராமு தலைமையில் நடைபெற்ற உண்டியல் எண்ணும் பணியில் சிவகாசி பதினெண் சித்தர் மடம் பீடம் குருகுல வேத பாடசாலை உழவார பணி குழுவினர் மற்றும் கோயில் பணியாளர்கள் 200க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். இதில் ரூ. 4,26,22,507 ரூபாய் காணிக்கையாக கிடைத்துள்ளது. மேலும் 1 கிலோ 279 கிராம் தங்கமும் 30 கிலோ 857 கிராம் வெள்ளியும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். மேலும் 1421 வெளிநாட்டு கரன்சி நோட்டுகளும் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியுள்ளதாக கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.